மகா பெரியவாச்சரணம். கார்த்திகை புராணம். இப்ப தேவர்களுக்கு என்ன சொன்னாரு? இந்த கார்த்திகை விரதத்தை அனுஷ்டிக்க சொல்லியிருக்காரு. இப்ப சத்யபாமை என்ன கேட்குறாங்க, சுவாமி அப்படிப்பட்ட அந்த கார்த்திகை மகாத்மியத்தை எனக்கு நீங்க சொல்லணும் அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன சொல்றாரு, பிருத்து மகாராஜாவுக்கு நாரதர் என்ன சொன்னாரோ அது அப்படியே உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பகவான் தான் சொன்னதாக சொல்வதே கிடையாது. இவர்கள் சொன்னார்கள், இந்த மகான்கள் சொன்னார்கள், இந்த ரிஷிகள் சொன்னார்கள்னு சொல்லுவாங்க. பிருத்து மகாராஜா கேட்டோன்னு நாரதர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, மகாராஜா நீங்களோ விஷ்ணுவனுடைய அம்சம். ஏன் அப்படின்னா பிருத்து மகாராஜாவை சொல்லும் பொழுது விஷ்ணுவின் அம்சமாகத்தான் புராணங்களில் நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, இருந்தாலும் நீங்கள் கேட்டதற்காக எனக்கு தெரிந்த அளவில் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அது உனக்கு நபாமா உனக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த பூஜா விதியில பத்தி நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவானுக்கு பூஜை செய்யறப்ப ரொம்ப பயபக்தியோட அக்யம் பாத்தியம் கந்த புஷ்ப தாம்பூலம் இதன் முறைப்படி சோடச உபசாரங்கள் தத்துவமார்க்கமா சோத்திரம் செஞ்சு பூஜிக்கணும். அதுக்கப்புறமா 18 வித வாத்தியங்களோட நர்த்தன கீதங்களால் பகவானை சந்தோஷிக்க செய்ய வேண்டும். அப்படி ஆராதனை செய்யறவங்க ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்கு சமமான நிலையை அடைகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்மளுக்கு இத்தனையும் முடியவில்லை என்றாலும் அந்த பயபக்தியோடு அந்த இறைவனை நினைத்து நமக்கு சொல்லப்பட்ட அந்த மந்திரங்களை சொல்லி அந்த விரதத்தை மட்டும் பக்தியோடு நாம் உபாசிக்க வேண்டும். அது நாம செஞ்சா அது நமக்கு புண்ணியத்தை தரக்கூடியது. இப்ப இவர் சொன்னவாறு செஞ்சா அவருக்கு சமானமான நிலை அடைவார்கள்னு சொன்னாங்க இல்லையா? இப்ப நமக்கு இந்த ஜென்மத்தில் நமக்கு ஒரு புண்ணியத்தை தரக்கூடிய செயலாக இருக்கும். சரி, இப்ப கிருதயுகத்துல தபம் செய்தாலும் திரேதாயுகத்தில் ஞான மார்க்கத்தை கடைபிடிப்பதாலும் துவாபர யுகத்தில் யஜ்ஞம் செய்வதாலும் கலியுகத்தில் தானம் மற்றும் நாமஸ்மரணம் செய்வதாலும் ஜீவன் முக்தனாகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்கள் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா பகவான் ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒரு வழிவகைகளை சொல்வார்கள். ஏன் அப்படின்னா அந்த யுகத்தில் அந்த தர்மத்தின் முறைப்படி இது செய்தால் அவர்களுக்கு சுலபம். இப்ப நமக்கு கிருதயுகத்துல சொன்ன மாதிரி தபம் செய்யுங்கன்னு சொன்னா கண்டிப்பா நம்மளால முடியாது. திரேதாயுகத்துல சொன்ன மாதிரி ஞான மார்க்கத்தை கடைபிடிங்க சொன்னா கண்டிப்பா நம்மளால முடியாது. துவாபர யுகத்துல சொன்ன மாதிரி யஜ்ஞம் செய்யுங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளால முடியுமா? ஒரு நாமத்தை சொல்வதற்கே நமக்கு நேரம் கிடையாது என்று ஓடிக்கொண்டிருக்கிறோம் இந்த பொருளை ஈட்டுவதற்காக. அப்படி இருக்கும் பொழுது இப்ப நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க? தானம், நாமஸ்மரணம், இந்த ரெண்டும் செஞ்ச ஜீவன் முக்தன் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக கலியுகத்துல எதை பிரதானமா கொடுக்குறாங்க? பகவத் பக்தி தான் பிரதானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு காலத்துல மகாவிஷ்ணு நாரதரை பார்த்து, நாரத முனிவரே, நான் வைகுண்டத்தில் மாத்திரம் வசிப்பவன் அல்ல, கோடானு கோடி ஜீவராசிகளிடத்திலும் அந்தர்யாமியாக வாசம் செய்கிறேன். அதிலும் முக்கியமாக யோகிகளின் ஹிருதய கமலத்திலும் என் மீது அத்தியந்த பக்தியுள்ள பகவத் பக்தர்களுடைய ஹிருதய கமலத்திலும் சதா வாசம் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்ப நம்ம பகவான் நாம சங்கீர்த்தனம் பண்ணக்கூடிய இடத்துல வந்து சதா வசிப்பவன் அவர் சொல்லியிருக்காரே, அதே போல எனது பக்தர்கள் செய்யும் பூஜைகளையும் நானே ஏற்றுக்கொள்கிறேன், எனது திவ்ய சரிதங்களையும் நாம சங்கீர்த்தனங்களையும் சிரவணம் செய்து கொண்டே பிராணனை விடுபவர்கள் விஷ்ணு வம்சத்தில் பிறந்து புகழுடன் வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாரதர்கிட்ட விஷ்ணு சொன்னாரு. அதையும் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஆக இந்த விஷயங்களை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதையெல்லாம் நாம் செய்தாலே போதும். ஏனென்றால் கலியுகத்தில் நமக்கு விதிக்கப்பட்டவை இவை மட்டும்தான். அப்ப தேவர்களுக்கும் அந்த பூஜிக்க வேண்டிய பத்திர புஷ்பங்கள் இந்த வகைகள் எல்லாம் சொல்றாரு. இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, வாகை, வெள்ளை காக்கணத்தி, மல்லிகை, தாமரை, எருக்கம் முதலிய பத்திர புஷ்பங்களை கொண்டு தேவார்ச்சனை செய்ய வேண்டும். இது நமக்கு கிடைக்கல அப்படின்னா அட்சதையால பூஜிக்கலாம். முக்கியமா விஷ்ணுவுக்கு நமக்கு தெரியுமே, துளசி, பிரம்மாவிற்கு தாமரை, சிவனுக்கு வில்வம், சூரியனுக்கு செந்தாமரை, சந்திரனுக்கு வெள்ளை எல்லை, அங்காரனுக்கு செண்பக புஷ்பகம், புதனுக்கு வெண்காந்தல் மலர், வியாழனுக்கு முல்லை, சுக்கிரனுக்கு வெண்தாமரை புஷ்பம், சனீஸ்வரனுக்கு கருங்குவளை, ராகுவிற்கு மந்தார புஷ்பம், கேதுவிற்கு செவ்வள்ளி மலர். இப்படியெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப நம்மளால முடிஞ்சா அந்தந்த தேவதைகளுக்கு அந்தந்த மலரை கொண்டு இலையை கொண்டு அர்ச்சித்து பயபக்தியோடு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்யணும். இப்ப நம்ம செய்யும் பொழுது என்ன கேட்கணும்? நான் செய்துள்ள பூஜா அர்ச்சனைகளில் மந்திரத்தாலோ கிரியைகளிலாலோ பக்தியாலோ ஏதாவது குற்றம் குறை ஏற்பட்டிருந்தாலும் மன்னித்து நான் செய்த பூஜையை சம்பூர்ணமாக ஏற்றுக்கொண்டு என்னை புனிதனாக கடைத்தேற்ற வேண்டும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை செய்யணும். இதுக்கு நம்ம ஸ்லோகம் சொல்றோம். இருந்தாலும் அந்த ஸ்லோகத்தை சொல்லும் பொழுது நமக்கு அந்த உச்சரிப்பு தவறு வருது இல்லையா? அப்ப இந்த தமிழ்ல சொல்வதனால மனது லயித்து அந்த பிரார்த்தனையை நாம் செய்ய முடியும். இது செஞ்சதுக்கு அப்புறமா பிரதட்சணம் செஞ்சு பகவானை வந்து சந்தோஷம் பண்ணிட்டோம். சரி, இப்ப இந்த மாதிரி பூஜிக்கிற வந்த இகத்தில் பரத்தில் ரெண்டுலையுமே பரமசுகத்தை சிவபூஜை முதலியவர்களை செய்பவர்கள் அவர்கள் அனுபவிப்பார்கள். அதே போல கார்த்திகை மாதத்துல ஹரி பூஜை முன்னோர்களோடு சேர்ந்து அநேக கோடி கல்ப காலம் ஸ்ரீ வைகுண்டவாசம் செய்வார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அடுத்தது என்ன சொல்றாரு கிருஷ்ணர் அப்படின்னா, பாமா, இதுக்கப்புறமா நாரதர் என்ன சொன்னார் தெரியுமா? பிருது மகாராஜனுக்கு உரைத்த தீர்த்த மகிமைகள், ஸ்நான விதி, சகல ஏகாதசி மகிமை, இது எல்லாம் சொன்னாரு. அதையும் உனக்கு சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணபிரான் பாமாவிற்கு சொன்னார். மகாபெரியவாச்சரண்.